வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு வளர்பிறை ஏகாதசி ஆடி மாதம் 1ஆம் தேதி. இன்றைய சிறப்பு, அதாவது ஏகாதசி சிறப்பு பூஜை மற்றும் விரதம் மற்றும் பலன்களை பற்றி நாம் பார்க்கலாம். கூடவே ஒரு சிறு கதையை பற்றியும் நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை இதான் முதல் தடவை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு டவுட்ஸ் இல்லாமல் புரிய வரும். தாய்க்கு நிகரான தெய்வம் இல்லை, ஏகாதசிக்கு நிகரான விரதம் இல்லை என்று நம் முன்னோர்கள் சொல்வதை நாம் கேட்டிருக்கிறோம். அதன்படி ஏகாதசி தோறும் நாம் விரதம் இருந்து விஷ்ணு பகவானை வழிபட்டால் அனைத்து செல்வங்களும் வளங்களும் நன்மைகளும் நம் வாழ்வில் வந்து சேரும் என்பது நம்பிக்கை. அப்படி ஆடி மாதத்தில் ஏகாதசி அன்று விரதமிருந்து விஷ்ணு பகவானை வழிபட்டால் நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். இன்றைய தினம் வளர்பிறை ஆடி 1ஆம் தேதி ஏகாதசி தேவசயனி ஏகாதசி என்று அழைக்கப்படுகிறது. தேவசயனி என்றால் தேவர்கள் அனைவரும் ஒன்று கூடி நித்திரையில் இருக்கிறார்கள் என்பது அர்த்தம். அதனால்தான் இதற்கு தேவசயனி ஏகாதசி என்று அழைக்கப்படுகிறது. மேலும் ஆடி மாதம் வளர்ப்பிறையில் வருகின்ற ஏகாதசி, அதாவது தேவசயனி ஏகாதசி மற்றும் தட்சாயன புண்ணிய காலம் ஆரம்பமாகிறது. இந்த தட்சாயன புண்ணிய காலம் ஆடி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ஆரம்பிக்கிறது. இந்த தட்சாயன புண்ணிய காலம் ஆடி மாத ஏகாதசி அன்று நாம் விரதம் இருந்து விஷ்ணு பகவானை நாம் நினைத்து பூஜை செய்தால் அல்லது விரதம் இருந்தாலே போரும். கிருஷ்ண பகவான் என்ன கூறுகிறார் என்றால், நம்முடைய போன ஜென்மத்து பாவங்கள் அனைத்தும் நீங்கும் என்று அவரே கூறியிருக்கிறார். இப்போ ஒரு சிறு கதை பார்க்கலாம். அதாவது ஒரு காலத்தில் மந்ததா என்கின்ற மன்னன் ஒரு பகுதியை, ஒரு நாட்டை ஆண்டு வந்தாராம். அப்படி ஆண்டு வரும்பொழுது திடீரென மழையின்றி அந்த நாடு முழுவதும் பஞ்சத்திலும் பசி பட்டினியிலும் வாடி மக்கள் அனைவரும் துன்பத்தில் ஆளாகினாராம். அப்பொழுது மக்கள் அனைவரும் மழையின்றி தண்ணீர் இல்லாமல் குடிக்க நீர் எதுவும் இல்லாமல், சாப்பிட உணவு எதுவும் இல்லாமல் பசி பட்டினி பஞ்சத்தினால் வாடினார்களாம். அப்பொழுது அவர்கள் அனைவரும் நாட்டை விட்டு வேறு ஊருக்கு, வெளியூருக்கு அகதிகளாக சென்றாராம். இதை கண்ட மன்னன் மனம் குழப்பம் அடைந்து சோர்வடைந்து அதை பற்றியே சிந்தித்து கொண்டிருந்தானாம். பிறகு மன்னன் ராஜகுருவான அவருடைய முனிவரை, குருவை ஆலோசனை கேட்டாராம். இதற்கு நான் என்ன செய்வது? என் நாடு மிகவும் பஞ்சத்திலும் பட்டினியிலும் வாடிக்கொண்டிருக்கிறது. மழையே இல்லை, பயிர்கள் அனைத்தும் வாடிய நிலையில் இருக்கிறது. நான் என்ன செய்வது? இதற்கு என்ன வழி என்று ராஜகுருவிடம் கேட்டாராம். அப்பொழுது ராஜகுரு என்ன சொன்னாராம்? உன்னுடைய நாட்டு மக்கள் அனைவரையும் ஆடி மாத முதல் நாள், அதாவது ஆடி மாதத்து தட்சிணாயன காலத்தில் வருகின்ற ஏகாதசி அன்று அனைத்து மக்களையும் விரதம் இருக்கிறதாக நீ சொல்லு, கட்டளையிடு என்று கூறினாராம். அதன்படியே மன்னன் அனைத்து மக்களையும் அன்றைய தினம் ஏகாதசி அன்று தட்சிணாயன புண்ணிய காலத்தில் விரதம் இருக்க வேண்டும், ஏகாதசி அன்று விரதம் இருந்து விஷ்ணு பகவானை பூஜிக்க சொன்னாராம். அதன்படியே அந்த நாட்டு மக்கள் அனைவரும் ஒன்று கூடி அவர்கள் விரதமிருந்து விஷ்ணு பகவானை பூஜித்து அவர்கள் அனைவரும் வணங்கினார்களாம். பின்னர் திடீரென்று ஒரு நாள் மழை பெய்து நாடு செழிக்க நீர்வளம் நிறைந்து அந்த ஊரே நன்றாக வளமாக இருந்ததாம். அப்பொழுது நாட்டு மக்கள் மிகவும் ஆனந்தமடைந்து அந்த நாடு முழுவதும் செல்வ செழிப்புடனும் மிக்க நலமாக மற்றும் நீர்நிலைகள் நிறையாக பாய்ந்து அந்த ஊரே நன்றாக செழித்து விளங்கியதாம். பாருங்க, எப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த ஏகாதசி விரதம். ஏகாதசி விரதம் என்றாலே அபூர்வ சக்தியும் மற்றும் நமக்கு பலன் ஏராளமாக கிடைக்கும். அதனால் ஏகாதசி ஆடி மாதத்தில் வருகின்ற தட்சயாயன புண்ணிய காலத்தில் நாம் விரதம் இருந்து விஷ்ணு பகவானை வழிபட்டால் நமக்கு வளமும் செல்வமும் வந்து சேரும் என்று புராணங்கள் கூறுகிறதே. இதுவே நம்முடைய உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு விஷ்ணு படம் இருந்தால் விஷ்ணு பகவான் படத்தை துடைத்து விட்டு சந்தனம் குங்குமம் வைத்து மாலை பூ மாலையால் அலங்கரித்து நாம் பூக்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும். அன்றைய பொழுது விரதம் இருப்பவர்கள் காலையிலிருந்து இரவு வரை எதுவுமே சாப்பிடக்கூடாது. அதாவது சாப்பிடணும் அப்படின்னா வெறும் பால், தயிர், நிலக்கடலை இதை வந்து பகவான்கிட்ட நைவேத்தியமாக வச்சுட்டு நம்ம அதை சாப்பிடலாம். இன்னும் சில பேர் வயதானவர்கள் மற்றும் நோயுற்றவர்கள், அவர்கள் வந்து விரதம் இருக்க முடியலை அப்படின்னா அவங்க என்ன பண்ணணும், இரவு நேரத்தில் ஏதாவது உணவு எடுத்துக்கொள்ளலாம். மேலும் முழு நேரமும் விரதம் இருக்க முடியாதவர்கள் என்ன செய்யலாம், இரவு நேரத்தில் ஏதாவது பதார்த்தமாக தோசை, இட்லி, சப்பாத்தி அந்த மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். அன்றைய தினம், அதாவது ஏகாதசி தினத்தன்று, அதுவும் இன்னைக்கு வந்து நமக்கு வந்து ஏகாதசியும் வந்திருக்கு. ஆடி முதல் நாள் மற்றும் அம்மனுக்கு மிகவும் முக்கியமான நாளாக இன்று கருதப்படுகிறது. அதாவது தக்ஷாயன புண்ணிய காலம் ஸ்டார்ட் ஆயிருக்கு. இந்த நாளில் வந்து நம்ம வந்து இன்னைக்கு பாயசம், சக்கரை பொங்கல் வச்சு நெய்வேத்தியம் பண்ணலாம். சாயங்காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து விஷ்ணு சஹஸ்ரநாமம் வீட்டில் படிக்கலாம், கோவில்லையும் படிக்கலாம், மற்றும் விஷ்ணு பாடல்களை பாடலாம், விஷ்ணு ஸ்துதிகள் சொல்லலாம். மாலை நேரத்தில் அருகாமையில் உள்ள கோவிலுக்கு போயிட்டு நம்ம வந்து அர்ச்சனை செய்யலாம். மேலும் வந்து நம்ம அபிஷேகத்துக்கு பொருட்கள் வாங்கி செல்லலாம். மறுநாள் வந்து, அதாவது இன்னைக்கு வந்து ஏகாதசி விரதம்னா நாளைக்கு வந்து துவாதசி. துவாதசி அன்னைக்கு நம்ம வந்து நெல்லிக்காய் சேர்த்துக்கலாம் உணவில், மற்றும் அகத்திக்கீரை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு விரதத்தை முடித்து கொள்ளலாம். இன்னைக்கு ஏகாதசியும் ஆடி மாத பிறப்பும் சேர்ந்து வருகிறது. மிகவும் சிறப்பான நாளாகும். இன்றைய தினம் நாம் அனைவரும் விரதம் இருந்தால் நம் குடும்பத்திற்கும் நல்லது, நமக்கும் நல்லது. இதை பார்த்தீங்கன்னா அறிவியல் ரீதியாகவும் சரி, ஆன்மீக ரீதியாகவும் சரி, விரதம் என்றாலே நல்லது. நம் உடலுக்கும் நல்லது, நம் மனதுக்கும் நல்லது. மேலும் நமக்கு புண்ணியம் கூடும் மற்றும் நம்முடைய பாவங்கள் குறைய ஆரம்பிக்கும் என்பது ஐதீகம். விஷ்ணு கோவில் பக்கத்திலேயே இல்லை, கோவில் பக்கத்தில் இல்லை அப்படின்ற ஊரில் இருக்கிறவங்க வீட்டிலேயே வந்து நீங்கள் விஷ்ணு பாடல்களை பாடி, விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை சொல்லி விரதம் இருந்து வீட்டிலேயே நம்ம எளிமையாக பூஜை செய்து நம்ம விரதத்தை முடித்து கொள்ளலாம். மேலும் நம்ம பூஜை செய்யும் பொழுது துளசியால் நம்ம விஷ்ணுவுக்கு பூஜை செய்தால் மிகவும் சிறந்ததாகும். மற்றும் பஞ்சபாத்திர உதிர்நியில் வச்சுருப்பீங்கல்ல, அதில் தீர்த்தம், அதாவது தண்ணீரை நிரப்பி அதில் 2 துளசி இலைகளை போட்டு நாம் அவருக்கு அர்ச்சனை செய்யலாம். மேலும் பூஜை செய்யலாம். எப்போவுமே விஷ்ணுக்கு பூஜை செய்யும் பொழுது அவருக்கு எவ்வளவுதான் பூவை வச்சு நீங்கள் பூஜை செய்தாலும் சரி, அர்ச்சனை செய்தாலும் சரி, அதில் இரு துளசியாவது அவருக்கு வைத்து நம்ம பூஜை செய்தால் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும் மற்றும் விஷ்ணுவுக்கு மிகவும் பிடிக்கும். துளசி, ஒரு துளசியே போதும் அவருக்கு பூஜை செய்வதற்கு. அவ்வளவு இஷ்டமாக கிருஷ்ண பகவானுக்கு, விஷ்ணு பகவானுக்கு. அதனால் துளசி கண்டிப்பாக நம்ம அவருடைய பூஜையிலோ மற்றும் அர்ச்சனையிலையோ நம்ம சேர்த்து கொள்ள வேண்டும். மற்றும் பஞ்சபாத்திர உதிர்நீரில் துளசி இலைகளை போட்டு வைங்க. அந்த துளசி இலையை போட்டு வச்சப்புறம் நம்ம நெய்வேத்தியம் பண்ண பிறகு நம்ம அந்த தீர்த்தத்தை வீட்டில் இருக்கும் அனைவருக்கும் கொடுத்து நம்ம பிரசாதமாக நம்ம சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்த்தோன்னா, ஏகாதசி விரதம் எப்படி இருப்பது மற்றும் புண்ணிய காலம், தட்சியாயன புண்ணிய காலத்தை பற்றியும் நாம் இன்னைக்கு விரிவாக பார்த்தோம். நம்ம வளர்பிறை ஆடி மாதத்தில் வருகின்ற ஏகாதசி அன்னைக்கு நம்ம எப்படி விரதம் இருப்பது, எப்படி பூஜை செய்வது மற்றும் ஒரு சிறு கதையை பற்றி நம்ம இன்னைக்கு பார்த்தோம். நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும், மேலும் புண்ணியம் கிட்டும். நம்ம வீடியோவை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.